விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 18ஆம் தேதி மே மாதம் 2024 சனிக்கிழமை, வைகாசி மாதம் 5ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். தசமி திதி பிற்பகல் 12:53 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் ஏகாதேசிங்கிற திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹனுமன் சுவாமி இருக்கிறார். ஹனுமன் சலீசாங்கிற துளசிதாசர் எழுதின அந்த ஹனுமன் சலீசா காதுகளால் கேட்பதும், ஹனுமன் சன்னதியில் துளசி தீர்த்தம் சாப்பிடுவதும், பழங்கள், மலர்கள், துளசி, உலர் திராட்சை இது போன்ற பொருட்கள் நிவேதனத்திற்காக சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து. இப்படி சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். நம்ம பாருங்க, எப்பவும் நம்ம தைரியமான ஆள் தான், தைரியசாலி தான். வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய எல்லாம் நம்ம கிட்ட இருந்து தான், தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு ஆள் தான். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, கொஞ்சம் பேக் ஃபுட்ல, ஆமாங்க நான் இல்லைங்க, இந்த பாருங்க நான் வேணா சாட்சியா கூப்பிட்டு வரேங்க அப்படின்னு சாட்சியை கூட்டிட்டு வந்து நீங்க அந்த தவறையோ அந்த காரியத்தையோ செய்யலைங்கிறத நிரூபிக்க வேண்டிய ஒரு நாளாகவே இருக்கும். சந்திரனே தான் செஞ்சது தப்பு இல்லைன்னு யாரையாவது கூட்டிட்டு வந்து தான் நிரூபிக்கிறார். அப்ப நீங்களும் அப்படித்தானே நிரூபிக்கணும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கங்க. நீங்க சுனா போனாதான், மீசையில மண்ணோட்டில தான், லேசா தொடச்சிக்கங்க. யாரும் பார்க்கல மேஷராசி நேயர்களே, அக்கம் பக்கம் யாரும் பார்க்கல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. காரியம்தான் ரொம்ப பெருசு. விட்றா விட்றா. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள், ஸ்தல தரிசனங்கள். இந்த சனிக்கிழமைனாலே ஆஞ்சநேயர் கோவில்லையும் பெருமாள் கோவில்லையும் கூட்டம் ரொம்ப வலியுது சார், என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு ஹனுமன் சுவாமியினுடைய திருவுருவ படமோ, இல்லை ஹனுமன் சுவாமியை பார்க்கக்கூடிய பிராப்தமோ, இல்லை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடோ ஒரு திடீர்னு ஒரு அழைப்பிதழா வரும், கூப்பிடுவாங்க, சொல்லுவாங்க, சார் ஸ்ரீராமஜெயம் சொல்லணுமா, இல்லை ராமாயண கதை கேட்கணுமா, இல்லை ராமபிரானோட பேர் சொல்லணுமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் ரிஷபராசி நேயர்கள் மனசுல நிறைய வந்துடும்.
பெருமாள் கோவில்ல ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கா, இல்லை ஆஞ்சநேயரை பார்த்துட்டு அப்புறமா பெருமாளை தரிசனம் பண்ணலாமாங்கிற ஒரு மனத்தடுமாற்றங்கள், ரெண்டு சன்னதியும் சேர்ந்த மாதிரி ஒரே இதுலயே நமஸ்காரம் பண்ணிடலாமாங்கிற நிலை ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அன்னதானங்கள், ஆசீர்வாதங்கள், நல்ல வார்த்தைகள், மங்களகரமான இசை, மங்களகரமான வார்த்தைகள், மங்களகரமானவர்களை சந்திக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்த வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். எதிரியை பார்த்து ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சி, என் கேள்விக்கு பதில் என்னாச்சு அப்படிங்கிற கேள்வி நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அரசியல் விமர்சனங்கள், அரசியல் வாத விவாதங்கள், அரசு அதிகாரிகள்கிட்ட வாத விவாதங்கள், அதுல நீங்க ஆமா நான் ஒத்துக்கிறேன், நீங்க ரொம்ப பிரில்லியன்ட் டேலண்ட் அப்படின்னு அடுத்தவர்களை உங்களை பாராட்டும் பொழுது மிகப்பெரிய பிம்பமும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். என்ன இப்படி நீங்க இவ்வளோ டேலண்டா இருக்கீங்க அப்படின்னு இந்த டேலண்ட்டுங்கிற வார்த்தை கேட்டாலே ஒரு சந்தோஷம் வரும்ல. வெட்டிட்டு வான்னா கட்டிட்டு வரணும் மிதுனராசி நேயர்களே இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதியை தவிர்த்து பாக்கி எல்லா விஷயமும் ரொம்ப தெளிவா இருக்கும், ஞாபகத்துல இருக்கும். ஆமா சார், ஆமா சார், மறந்துட்டேன் சார், பில்லு கட்டுறதுக்கு மறந்துட்டேன், பேமெண்ட்டை மறந்துட்டேன், அமௌண்ட் டிரான்ஸ்ஃபரை மறந்துட்டேன், இந்த குடுக்கல் வாங்கலை மறந்துட்டேன், இங்க சொல்றதுக்கு மறந்துட்டேன் அப்படின்னு இப்படி மறந்துட்டேன்னு சொல்ல வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்கு நிச்சயம் வரும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, எங்க இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு ஒரு சின்ன கேப்பு, ஒரு மிஸ் மேட்ச். சார் அதுதான் அந்த கேப் தான் எனக்கு வைக்க போற ஆப்பா அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு சின்ன மிஸ் மேட்ச் அப்படிங்கிறது சந்திரனுக்கே மிஸ் மேட்ச் ஆகுது. அவர் கேதுவோட இணைந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய நாள். அப்ப ஞாபக மறதி அப்படிங்கிறது இருக்கும். அந்த ஸ்தானமும் அந்த மாதிரி தான் உங்களுக்காக இருக்கு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடையே வாத விவாதங்கள், ஒரு சின்ன ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ், நான் சொல்றேன் நீ கேளு அப்படின்னு அடம் பிடித்து பிடிவாதம் பிடித்து வம்பு பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். வம்பு, வழக்கு, வாத விவாதங்களோட ஞாபக மறதி அப்படிங்கிறது இருக்கும். ஒரு பில்லையோ ஒரு ரீசார்ஜையோ ஃபோன் சார்ஜரையோ சார்ஜர் ஒயரையோ பிளக்கையோ ரிமோட்டையோ தேட வேண்டிய தருணம் கண்டிப்பா இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்த குடுக்கல் வாங்கல் ஒரு தடைக்கு பிறகு நடக்க வேண்டிய அமைப்பு. ஆமா சார், ஆமா சார், தரேன்னாங்க, தரேன்னு கங்கா தரேன்னு பேர் வச்சுட்டு தரமாட்டேன் தரமாட்டேன்னே சொல்லிட்டு இருக்காங்க. நானும் எவ்வளவுதான் விரட்டி கேட்கறது அப்படின்னு. இன்னைக்கு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு கேட்டுறது. இன்னைக்கு வேற என் வாக்குல உங்க வாக்குஸ்தானத்துல சந்திரன் கேது இணைந்து காணப்படுறார். அப்போ வாக்கு ரொம்ப காரசாரமா கடுமையா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசி முடிக்க வேண்டிய தருணம். இந்த வளவள கொல கொல அப்படிங்கிற எண்ணெய் தடவின பேச்சு, வளவலன்னு இருக்கிற விஷயங்கள்லாம் ஆகாது. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். வித்தை ரொம்ப பிரமாதமா இருக்கும். உங்க குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய தருணங்கள். பரம பவித்ரம் பங்கஜ நேத்திரம் சத்தியமேவ ஜெயத்தே அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தெளிவாக இருக்கக்கூடிய தருணம். உங்களுக்கு ஜே போட வேண்டிய தருணம்ங்கிறது இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு பணவரவு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் விடாது கருப்பு சார், கொஞ்சம் ஒரு மாதிரி குழப்பமா தான் இருக்கு, மூடு ஸ்விங்குங்கிறது ஜாஸ்தி இருக்கு. ஆனா வரவுக்கேற்ற செலவா, செலவுக்கேற்ற வரவை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தருணங்கள். அட்ஜஸ்ட் பண்ண கிளம்பிட்டியான்னு நம்மளை பார்த்து கேட்குறாங்க sir. OT, extra time, leave, அந்த பே இந்த பே, டிஏடிஏ, எல்லா டிஏடிஏவும் கேட்டு முடிச்சாச்சு. இதுக்கு மேலே எதுவும் கேட்கறதுக்கு இடமும் இல்லை, சொல்றதுக்கு இதுவும் இல்லை, கொடுக்கறதுக்கு ரசீதும் இல்லை அப்படின்னு. இந்த ரசீதை தேடுறதுங்கிறதே பெரிய விஷயம். ஆமாம் சார், இந்த ப்ரூஃப் இங்கே இருக்கு, இந்த டிரான்சாக்ஷனுக்கான ப்ரூஃப் இங்கே இருக்கு, இந்த குடுக்கல் வாங்கலுக்கான நிலை இங்கே இருக்கு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் ஜாஸ்தி இருக்கும். கூடவே டென்ஷனும் ஜாஸ்தி இருக்கும். இந்த டென்ஷன்லாம் ஜாஸ்தி இருந்தால் ஒரு டம்ளர் காஃபி, ஒரு சின்ன பிரேக்கு, கொஞ்சம் சூடா அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த டென்ஷன்லேருந்து பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது இருக்கும். அந்த பிரச்சனைங்கிற வளையத்தை விட்டு வெளியில வந்து யோசிச்சிங்கன்னா அதற்கான தீர்வு ரொம்ப சாதாரணமாகவே இருக்கும். பேச்சுவார்த்தையின் மூலமா நிறைய விஷயத்துக்கு தீர்வு காணணும்னு நினைத்தால் கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய சந்தோஷம். நீங்களே பேசி நீங்களே முடிவு பண்ணிக்காதீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸா பேசி ரிலாக்ஸா முடிவு பண்ணுங்க. அதுல வெற்றி தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்களின் மீது ஈர்ப்பு அப்படிங்கிறது இருக்காது. இதெல்லாம் நமக்கு ஒரு ஒரு அடிப்படை தேவைக்கு மேல இருக்கிற தேவை தானே. அப்போ கொஞ்சம் பொறுமையா பார்த்துக்கலாம். பேசிக் நீட்ஸை ஃபர்ஸ்ட் கவனிப்போம். அத்தியாவசிய தேவை, அடிப்படை தேவை, இதை முதல்ல பூர்த்தி செஞ்சுப்போம். உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், தண்ணீர், இது போன்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்களோட லாவிஷிங்கான எக்ஸ்பென்ஸை போகலாம் அப்படிங்கிற முடிவு கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு எடுப்பார். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல். ஆமா சார், அங்க போனேன், அங்க பார்த்தா அங்கேயும் ஆள் இல்லை, சரி இங்க ஒருத்தங்க இருப்பாங்கன்னு நாங்க இங்க போனேன், இங்கேயும் ஆள் இல்லை அப்படின்னு யாரோ ஒருவரை தேடி அலையணும். இந்த AC technician, AC mechanic, sir இந்த நேரம் ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க சார், க்ளீன் பண்ணவே முடியல, சரி பண்ண முடியல, சர்வீஸ் பண்ண முடியல, சில்னஸ் 10ல இருந்தாலும் கொஞ்சம் சமாளிக்க வேண்டிய தருணங்கள், வெக்க ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு ஒரு கூட்ட நெரிசல்லையோ அலைச்சல், மன உளைச்சல், நீண்ட நேரம் வரிசையில காத்திருக்க வேண்டிய அமைப்பு, சொப்பா முடியல அப்படின்னு இந்த முதுகு பகுதி சாய்மானத்தை தேட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய அயன சயன போகம் அப்படிங்கிறது கொஞ்சம் கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கை. வளைஞ்சு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா பெரிய ஆதாயம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். இல்லை சார், நான் அந்த சவுக்காட்டம், நான் சவுக்கத்தான் சொன்னேன், வேற எதையும் சொல்லலை, நட்டமாவே நிற்பேன், நேராவே தான் பேசுவேன், தட்டால் புட்டால்னு தான் பேசுவேன், நியாயம் கேட்பேன் அப்படின்னீங்கன்னா திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல விடை இல்லை. யாரும் அதுக்கு விடை தரவும் முடியல. நிறைய சர்ச்சைகள் போயிட்டு தான் இருக்கு. சர்ச்சைகள் போகும், ஆனா லாபம், ஆதாயம், பங்கு அப்படிங்கிற விஷயம்லாம் தெளிவா இருக்கும். பங்கு ஆட்டோ என் பங்கை பிரிங்கிற நிலை, கூட்டு தொழில் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு, அதே மாதிரி எதிர்பாராத பண வரவு, கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், அப்பா மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய திறமை, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதுக்காக நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், என்னால மட்டும்தான் நினைச்சிட்டீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். கொஞ்சம் வளைந்து கொடுத்து போங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, சார் கால் வலிக்குது, முட்டி வலிக்குது, முழங்கை வலிக்குது, முழங்கால் வலிக்குது, ஜாயிண்ட் வலிக்குது, ஒற்றை தலைவலி, சைனஸ் அலர்ஜி. இந்த தைலத்திலேயே இப்போ பவர் கிரீம்லாம் வந்துச்சான், ஆயுர்வேத தைலத்திலேயே வேற வேற டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சான். டேப்லெட் போடலாமா, ஆயுர்வேத தைலத்தை எடுக்கலாமா, இல்லை கை வைத்தியம் பார்த்தே சமாளிச்சுக்கலாமா, கொஞ்சம் கெட்டிக்காரத்தனமா சிரமமா ஓட்டிடுவோமா, கொஞ்சம் நமக்கு ஒரு லெவல் மேலே இருக்கிற பிரச்சனைகளை கொஞ்சம் மருத்துவர்களோட ஆலோசனைகளோட தான் ஓட்ட வேண்டிய அமைப்பு. அதுக்காக உடனே உடனே மெடிசின்ஸ் டேப்லெட் அப்படின்னு நீங்களே செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்காதீங்க. கொஞ்சம் அடுத்தவர்களை கன்சல்ட் பண்ணுங்க. யூடியூப்ல பார்க்குற வைத்தியமோ மருத்துவமோ யூடியூப்ல சொல்லக்கூடிய ஜோதிடமோ ஒரு அளவு வரைக்கும் போகுது, அதை வெரிஃபை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை கௌரவத்துக்காகவே நிறைய விஷயங்கள் இழுத்து கவர் பண்ணிட்டேன். பின்னு போட்டாச்சு, ஊக்கு போட்டாச்சு, ஒட்டும் போட்டாச்சு, தையலும் போட்டாச்சு. இதுக்கு மேல தையல் போட முடியாது. வாகனத்தை இதுக்கு மேல தேய்க்கவும் முடியாது. டயரை மாத்தி தான் ஆகணும், ஏதாவது ஒரு பாகத்தை மாத்தி தான் ஆகணும். ஆமா சார், டயர்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது. வண்டியை சர்வீஸ் பார்க்கணும், யார் செக் பண்ணணும், ஃபியூவல் பம்பில் போனால் கூட்டம் நிற்கிது, என்னதான் பண்ணட்டும் அப்படிங்கிற மன தடுமாற்றம் மகர ராசி நேயர்களுக்கு வந்துடும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த பசுமையான இடங்களை பார்க்கணும், தண்ணீர் நிறைந்த இடங்களுக்கு போகணும், ஜில்லுன்னு தண்ணி தொட்டிக்குள்ள உட்காந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மனசுக்குள்ள ஆசை இருக்கும். ஆனா நமக்கு கிடைச்சது காஞ்ச பாறையும் கல்லுருண்டையும் முள்ளும் கல்லும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை அப்படிங்கிற விஷயம். ஃப்ரெஷ்னஸ் இருக்காது. இலை சருகுகள் காய்ந்து மரங்கள் காய்ந்து சார் ஃப்ரெஷ்னஸாகவே பார்க்க முடியல சார், நிறைய தடுமாற்றங்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு உங்க ராசியில வீட்டு இருக்க சனி பகவான் கொஞ்சம் உறவுகளிடமிருந்தும் சந்தோஷத்திடமிருந்தும் உங்களை பிரித்து தான் இன்னைக்கு வைத்திருப்பார். நிறைய பாரம் அப்படிங்கிறதுக்கும் தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். நேரம் கெட்ட நேரத்துல சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரத்துல தூங்குறது, எப்ப தூங்குறது எப்ப முழிக்கிறதுனே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு புலம்பல் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் வீடியோ கால்லையும் புலம்பிக்கங்க, கான்ஃபரன்ஸ் கால்லையும் புலம்பிக்கங்க, தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை ஃபோனில் மியூட் பட்டன் கரெக்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் மியூட் பண்ணாமலே பேசிட்டீங்கன்னா கான்ஃபரன்ஸில் எல்லாத்துக்கும் கேட்டுட்டோம். அதே மாதிரி தெம்பு, தெளிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், ஆலய தரிசனங்கள், ஹனுமன் சுவாமியினுடைய வழிபாடு ரொம்ப பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சார் நம்மளே பெரிய ஹனுமன் சுவாமியோட பக்தர் தான், என்ன அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்கறது அப்படின்னு ஹனுமன் சுவாமியோட பெருமையும் புகழையும் யாருக்கிட்டையாவது எடுத்து பேசுறது, யாருக்காவது ஒருத்தருக்காவது ஒரு சின்ன ஆலோசனை சொல்றது, ஒரு வழிகாட்டுங்கிறது, ஒரு நல்லதை எடுத்துக்கங்க அப்படின்னு நிர்பந்தத்தின் காரணமா சொல்ல வேண்டிய தருணங்கள். நல்லதை சொல்றதுக்கு நம்ம எப்பவும் தயங்கினதே இல்லைல்ல. அநியாயத்தை பார்த்தா பொங்கணும், அதர்மத்தை பார்த்தா தட்டி கேட்கணுங்கிறதெல்லாம் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. ஹீரோ தான் மீனராசி நேயர்களே. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து அவருக்கு காவலா இருக்க 7 முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்தி. நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.